ஆ Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நல்லதுங்கண்ணா. அண்ணா, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியை மக்கள் வந்து வாரி வழங்கினாங்க. அதே போல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல மிக்க யாரும் எதிர்பார்க்காத விதத்துல வந்துட்டு அதிக ஓட்டு வித்தியாசத்துல இடைத்தேர்தல்ல மக்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த மக்களுக்கு பரிசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு மின் உயர்வை பரிசாக கொடுத்துருக்காங்களா அப்படின்ட்டு உங்க எதிர்கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை, மக்களும் வந்துட்டு மின் கட்டண உயர்வால பெரிதும் பாதிக்கப்படுறாங்க, இது எதனால உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்லுங்க.
முதல்ல நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பதும் விக்கிரவாண்டி தொகுதியில் மிக அதிக அளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியையும் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதல்வர் நம்முடைய தலைவருக்கு தந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக ஒவ்வொரு இல்லத்தின் உள்ளும் சென்று அங்க இருக்கிற மக்களுக்கு செய்திருக்கிற நன்மைகள். அவரை யாராலும் இனிமே ஒன்றுமே செய்ய முடியாது என்ற பயமும் அச்சமும் இந்த எதிரணியிலிருந்து இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு வந்துடுச்சு. காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, மகளிருக்கு உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, பேருந்திலே கட்டண சலுகையாக இருந்தாலும் சரி, உயர்கல்விக்கு தங்கள் அவர்களுடைய குழந்தைகளை உயர்கல்வி படிப்பிற்கு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவர்களுக்கு, ஏழை நடுத்தர குடும்பத்து பிள்ளைகளுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, தனித்திறன் வளர்ப்பு என்று நம்ம வீட்டு பிள்ளைய ஐஏஎஸ் ஐபிஎஸ்சி ஆக்குகிற அந்த வேலையை முதலமைச்சர் செஞ்சிருக்காருன்னா ஒரு அம்மா தான் சொல்லிச்சு, இத மாதிரி யாரு செய்வா? இதெல்லாம் ஒண்ணும் தேர்தலுக்காக அரசியலுக்காக இல்லை, உண்மையிலேயே நல்ல மனசு அவருக்கு, எங்க குடும்பத்தெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லித்தான் அந்த வெற்றி, அந்த ஆதரவு, அந்த ஆதரவு அந்த வெற்றியை கண்ட உடனே யாருக்கு எரிச்சலு, யாருக்கு கோபம்? மேல உட்கார்ந்துருக்குல்ல ஒன்றிய கவர்மெண்ட்ல கடவுளின் அவதாரம், கடவுளின் அவதாரம்னு சொல்லிச்சுல ஒண்ணு, அதுக்கெல்லாம் பெரிய கடுப்பாகி நாம கடவுள் அவதாரம்ன்றோம், நம்ம வந்து சாதாரண மனிதனே கிடையாதுன்றோம், இவ்வளவும் சொல்லிட்ட பிறகு ஆனா என்ன நம்மளை நம்ப மாட்டேன்றாங்க, அவங்களத்தான் நம்புறாங்கன்ற எரிச்சல்லாம் நிறைய வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இங்க இருக்கிற ரெண்டு மூணு பேருக்கும் அந்த கும்பலுக்கு எரிச்சல் வந்தது.
ம்
அதனுடைய விளைவு என்ன பண்ணானுங்க தெரியுமா? டெல்லிக்கு போக வேண்டியது யாரு? குறிப்பா ஆர் எஸ் எஸ் ரவி, இந்த ஆளுநர்னு ஆர் எஸ் எஸ் ரவி ஒண்ணு, அடுத்து வந்து இங்க போர் டுவெண்ட்டி மலைன்னு இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு ஒண்ணு.
ஆமா.
இந்த கும்பல்லாம் என்ன பண்ணு டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு நாடு முழுக்க நல்ல பேரு, தமிழ்நாடு முழுக்க நல்ல பேரு, ஒண்ணுமே பண்ண முடியாது இனிமேல். காரணம் அவர் இந்த திட்டம் எல்லாம் செஞ்சிருக்காரு. அதெல்லாம் நிறுத்துறதுக்கு வழி பாருங்க. அதை நிறுத்தணும். அந்த மக்கள் கஷ்டப்படணும், அந்த குழந்தைங்களுக்கு ஒண்ணும் இருக்கக்கூடாது, எல்லாம் அழுவணும். அழுது இவர் மேல வச்சிருக்கிற அந்த பாசத்தெல்லாம் எடுத்துட்டு திமுகவை அவங்க எல்லாம் திட்ட வைக்கணும்னா என்ன பண்ணணும்? நிதி நெருக்கடியை தாங்க. நிதி நெருக்கடியெல்லாம் தந்து எதையும் செய்ய விடாம செஞ்சிருங்க. அப்ப பாருங்க நாங்க இறங்கி அவர் மேலே எல்லாத்தையும் பேசுறோம்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்காக என்னென்னமோ பிளான் பண்ணும்போது ஈபிக்கு வந்தானுங்க, கரண்ட்ல கை வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு. இந்த கரண்ட் வேலையில இன்னொரு ரகசியம் என்ன தெரியுமா? உதய மின் திட்டம்னு இந்த இவனுங்க தான், ஒன்றிய கவர்மெண்ட் தான் ஒரு திட்டத்தை முதல்ல வச்சிருந்தானுங்க. அதை வந்து இந்தியா முழுக்கும் எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கலன்னு இல்லை. ஜெயலலிதா ஆட்சியிலேயே அதெல்லாம் இருந்து போது ஜெயலலிதா அதை எனக்கு வேணான்ட்டு. ஆனா எடப்பாடி அந்த உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டது. இருபது மாநிலங்கள் இந்தியாவில் அப்ப ஏத்துக்கிட்டதுல தமிழ்நாடு அப்புறம் போய் ஏத்துக்கிட்டு எடப்பாடி தான் கையெழுத்து போட்டது. எடப்பாடி ஒரு எடுபிடின்றதுக்கு அது ஒரு அர்த்தம்.
ம்.
அவங்களுடைய தலைவி வந்து வேணான்னு சொல்லுதான். ஆனா அதை வந்து இவர் முதலமைச்சரை கையெழுத்து போடுவாராம். அப்புறம் இன்னொரு இடத்துல ஜெயலலிதா படத்தை தூக்கிங்கன்னு ஆடுவாராம். எவ்வளவு மோசடி அயோக்கியத்தனம் பாருங்க. அவர் கையெழுத்து போட்டதனுடைய விளைவு என்னாச்சு? வருடத்திற்கு ஒரு முறை சுய நிர்ணய உரிமை என்பது வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் உங்களுடைய நுகர்வோர் எண்ணிக்கையும் நுகர்வோருடைய வலிவும் அதனுடைய நிலையும் பார்த்து ஒரு கணக்கெடுக்கிறான். அந்த கணக்கின்படி வருடா வருடம் இபி இதை மாத்தணும், கட்டண உயர்வு பண்ணி ஆகணும்னு யூனியன் கவர்மெண்ட்ல அந்த உதவி மின் திட்டம். நம்முடைய முதலமைச்சருக்கு மனசால கூட அதை நினைக்க மாட்டார். மக்கள் கஷ்டப்படணும்னு அவர் விருப்பப்படவே மாட்டார். காலை உணவு திட்டத்தை ரத்து பண்ணணும்னு யூனியன் கவர்மெண்ட் பேசுது அப்படின்னும் போது எதுவாக இருந்தாலும் சரி நான் அதை செய்து காட்டுகிறேன் அப்படின்னு
காலை உணவு திட்டம் அது எங்க திட்டம் இல்ல, இவர் அண்ணாமலை சொல்றாரு. புதிய கல்விக் கொள்கையில நாங்க கொண்டுகிட்டு வந்தது, அது என்னமோ இவங்க கொண்டுட்டு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு.
அண்ணாமலை ஒரு லூசுன்றதுக்கு இது ஒரு ஆதாரம். புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை போய் படிக்க சொல்லுங்க அண்ணாமலை. இந்த போர் டுவெண்ட்டி மலை பொய்யனுக்கு ஒரு அளவே கிடையாதா? எங்கேயாவது காலை உணவு திட்டம் இவங்க அறிவிக்கிறாங்க.
ம்.
ஏன் இதுவரையில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் காலை உணவு திட்டம் இல்ல? சொல்ல சொல்லுங்களா போர் டுவெண்ட்டி மலைய.
உன் புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்து இல்ல, உன் modi கொடுத்தாருன்னு கிழிச்சு இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. காலை உணவு திட்டம்னு அந்த அறிவிப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுல அந்த புதிய கல்விக் கொள்கை என்பதே மோசடித்தனமாக இந்தியாவை நாசப்படுத்துறதுக்கு தான் அந்த புதிய கல்விக் கொள்கை. எல்லாம் பழமை இருக்கிற அறிவியல் பாடங்களை எல்லாம் எடுத்துட்டு ராமாயணம் படிக்கிறதுக்கு வருது, அதுல மகாபாரதத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு வருது, சமஸ்கிருதத்தை ஒரு லாங்குவேஜ் வைக்கணும்ன்றான்.
ம்.
இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில வச்சுட்டு இந்த லூசு அறவேக்காடு அண்ணாமலை கத்துது. அந்த மடத்தனமா பேசுறது முதல்ல அந்த ஆளுகிட்ட இருந்து முதல்ல அதை எடுக்கணும், இல்லை அந்த ஆளை திருத்தி விட சொல்லணும். எதுக்காக இதை சொல்றோம்னா, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கூட நான் செய்வேன்னு நம்ம தலைவர் சொன்னார். ஆனால் இந்த இபி விஷயங்கள் வரும்போது மேலிருந்து நெருக்கிறான். இந்த பக்கமும் சில பிரச்சனைகளை கொடுக்க பார்த்தான். எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நூறு யூனிட் வரை யூஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு கிடையாதுன்னாரு, குடிசைகளுக்கு கிடையாதுன்னாரு, கைத்தறி துறை அந்த இதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு கிடையாது, அந்த இது செய்கிறவங்களுக்கு, துணி நெய்கிறவங்க.
நெசவாளர்களுக்கு
அதை போல வழக்கம் போல ஏற்கனவே நாம கொடுத்துக்கிட்டு இருக்கிற விவசாயிகளுக்கான விவசாயிகளுக்கான மின்சாரம், இப்படி பல்வேறு நிலைகள்ல நாம அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இலவச விவசாயி.
வேறு வழியே இல்லை இந்த யூனியன் கவர்மெண்டாலன்னு சொல்லி இருபது இருபத்தி பைசா போட வேண்டிய துர்பாக்கியமான ஒரு நிலைமை வந்ததற்காக வருத்தப்பட்டேன். அதுதானே தவிர அதனுடைய நிலையை அதற்கு மேல் சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை. இதற்கு முழு முதற் காரணம் Modi and Edappadi.
ம். சரி, இப்ப சென்ற போன வருஷமும் உய- உயர்த்தணும், இந்த வருஷமும் உயர்த்துறோம். ஆனா இனிமே ஆண்டாண்டு ஒவ்வொரு முறையும் உயர்த்த போறோமா?
July every year July July மாதம் என்றாலே இந்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டான். எப்ப modi யை விரட்டி அடிக்கிறோமோ அப்பதான் இந்த மாதிரி சிஸ்டங்களெல்லாம் நம்ம உடைச்சு தள்ளலாம். இருந்தாலும் நாடாளுமன்றத்துல நம்மளுடைய எம்பிக்களும் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவரும் இது சம்பந்தமாக பேச போறாங்க.
இப்ப எல்லா பிரச்சனைக்கும் நீட்டா இருந்தாலும் சரி, உதய் மின் திட்டமா இருந்தாலும் சரி, புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, எல்லாம் மாநில அரசோட உரிமை முழுசும் modi கையில ஒப்படைச்சாச்சு. அவங்க கிட்ட இப்ப நம்ம போராட வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம்.
ஆமா,
அப்படிதான். ம்.
போராடித்தான் ஆகணுன்ற கட்டாயம் வந்துடுச்சு. ஏன்னு கேட்டா அவர்கள் ஒரு முடிவு பண்ணிட்டான், இனிமே நம்ம அரசாங்கத்தையோ அதிகாரத்திற்கோ வர முடியாது, அதனால இருக்கிற வரையில எதை வேணாலும் செஞ்சிடணும், எதை வேணாலும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப எடப்பாடி இந்த பி பிஎம்கே எல்லாம் ஒன்றிய அரசை எதிர்த்து தானே போராட்டம் பண்ணணும், ஏன் மாநில அரசை எதிர்த்து ப- போராட்டம் பண்றாங்க?
எடப்பாடி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எடுபிடி தானே, ஒன்றிய அரசாங்கத்தோட பிஜேபி ஆர் எஸ் எஸ் எடுபிடி.
ம்.
இன்னும் கேட்டீங்கன்னா செருப்பு தூக்கின்னு ஓடுவாப்புல. அதெல்லாம் எடப்பாடிக்கு சாதாரண விஷயம்.
ம். ஆனா திமுக கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து திமுக அரசுக்கு தானே கோரிக்கை வைக்கிறாங்க, மின் கட்டண உயர்வு மக்களை பாதிக்கும், நீங்க அதை வாபஸ் வாங்குங்க.
சும்மா வெளியில பேசலாம் இல்ல, அத தெளிவாக கம்யூனிஸ்ட் தோழர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலைப்பாட்டிற்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த திட்டங்கள் சட்டங்கள் தான் காரணம், அதன்படி இவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் இதை எப்படியாவது ரத்து பண்ண பார்க்கணுன்றாங்க. அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மாதிரிதான் அவன் தான் பண்ணிட்டான், ஆனா நம்ம வந்து கொஞ்சம் எப்படியாவது ரத்து பண்ண பாருங்கன்னா, முதல்வர் வந்து திறமையானவர், முதல்வர் நிர்வாக திறமை உடையவர், எப்படியாவது சமாளிச்சு இதை செய்யறதுக்கு நாங்களாம் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்றது அதனுடைய அர்த்தம்.
ஓஹோ, சரி சரி, ஓகே. இப்போ தமிழக மீனவர்கள் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக போரா போராடிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி இலங்கை கவர்மெண்ட் வந்து தமிழக மீனவர்களை சிறை பிடிச்சிடுறாங்க. இது பல முறை வந்துட்டு நம்மளுடைய முதல்வர் அவர்களும் வந்து ஒன்றிய அரசுக்கு தமிழக மீனவர்களை மீட்க சொல்லி கடிதம் எழுதியிருக்காங்க, நேரடியாக கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு கோர்ட்லேயும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக மீனவர்களும் இந்தியாவை சேர்ந்தவங்க தானே, இந்திய இந்திய பிரஜை தானே, ஏன் அவங்கள வந்து நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க ஒன்றிய அரசை பார்த்து. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
மிக தெளிவாக, ஏன்னா மதுரை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு போகுது. ஏன் அந்த வழக்கு போது? வழக்கு போட்ட தோழர் எப்படி என்னென்ன கேட்கிறார்? கடந்த மாதம் கோட்டைப்பட்டினம்ன்ற ஊர்ல இருந்து மீனவர்கள் மீன் பிடிக்க போனாங்க, நாலு பேர் பிடிச்சி போயிட்டான். உடனே தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுங்க, உடனே அவங்களை மீட்க வேண்டும்னு குரல் கொடுக்குறாங்க. அதை காதிலேயே வாங்கிக்கல யாரு? modi அரசு. அதற்கு அடுத்து நாலே நாள்ல மேலும் ஒரு இருபத்தி ரெண்டு பேரை பிடிச்சிட்டு போறாங்க மீனவர்கள்.
ம்.
அவங்க போனாங்க, போட்டோடய எடுத்துட்டு போயிட்டான். அதுவும் நம்ம அரசு கேக்குது, ஜனங்களாம் சத்தம் போடுறாங்க, நம்மளும் எல்லாம் கேட்கிறோம், ஆஹ் பாக்கிறோம் போறோம் வரோன்னு அலட்சியமான பதில்கள்ல போயிட்டாங்க.
ம்.
அதற்கு அடுத்ததாக கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாசத்துக்கு ஒன்னாம் தேதி, இந்த மாசத்துடைய ஒன்னாம் தேதி ராம்நாட்ல, ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து மீன் பிடிக்க போன மீனவர்கள்ல இருபத்தி அஞ்சு பேரை போட்டோட பிடிச்சின்னு போயிட்டான். இது என்ன அவனுக்கு இதே ஒரு வேலையா இருக்கு? கடல்ன்றது என்ன? கடலோரத்துல இருக்கிற நாடு போர் நாட்டிக்கல் மைல்ஸ் வந்து அந்த நாட்டினுடைய சொந்தமானது. அதற்கு பிறகு நடுக்கடல், அது ஜெனரல் உலகத்துக்கு சொந்தமானது. அதே மாதிரி இலங்கையில அந்த போர் நாட்டிக்கல் முடிச்சுன்னா அதுவும் காமன் இதுதான், சீனா. ஆனா இவனுங்க என்ன பண்றான், எல்லா நேரமும் வந்து தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய மீனவர்கள் இப்ப காத்தடிக்குது, என்ன போடா போட்டு வச்சிருக்கான், இல்ல கொடியா நட்டு வச்சிருக்கான், இதான் எல்லை அதான் எல்லைன்றதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர்கள் திடீர்னு வர வேண்டியது எவ்வளவு மோசமாக நம்ம மீனவர்களை நடத்துறோமோ நடத்துறது, போட்டை பிடிச்சி தூக்கி போறது, இவங்களை அரெஸ்ட் பண்ணி போய் அங்க போடுறது. அதை வந்து நம்முடைய அரசு, நம்முடைய கலைஞர் முத்தமிழறிஞர் இருக்கின்ற பொழுதும் அதே மாதிரி நம்முடைய தலைவர் தளபதி இருக்கிற இந்த நிலையிலும் கடுமையான முறையில கண்டனம் தெரிவித்து எதிர்த்து போன முறையெல்லாம் நம்ம அரசு இருந்ததுன்னா இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்க போனா அடுத்த நிமிடமே அங்க பேசுவாங்க. பேசி அவங்களுக்கு துன்பம் இல்லாம துயரம் இல்லாம அவங்களை வெளியேறதுக்கு விடுவித்துக்கிட்டுலாம் வந்ததெல்லாம் நமக்கே தெரியும். கோர்ட்டோட வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் அப்ப இப்ப என்னாச்சு தெரியல. இப்ப எத்தனை முறை இவனுங்கிட்ட கேட்டாலும் கண்டுக்கிறதே கிடையாது, பேசாம இருக்கான். அப்பதான் இந்த வழக்கு போட்ட தோழர் தான் அதை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல குஜராத்ல இருந்து மீனவர்கள் மீன் பிடிக்க போறாங்க. மீன் பிடிக்க போனவர்களை பாகிஸ்தானுடைய கடற்படையினர் புடிச்சிட்டு போயிடலாம், புடிச்சின்னு போயிடலாம். அப்ப நரேந்திர modi அந்த அரசாங்கம் குதிக்கிற குதி இருக்குதா, டே அப்பா. அந்த இன்சிடென்ட்டை வச்சு என்ன சொல்லி மிரட்டுறானுங்க, கடற்படையை எச்சரிக்கை செய்கிறோம், பாகிஸ்தான் கடற்படையை எச்சரிக்கை, இங்கே கடலிலேயே நாங்களும் அதை எதிர்த்து நிற்போம், இதற் இதனால ஒரு வார் ஒரு போரே வந்து விடும், எச்சரிக்கை செய்யற உடனே அனுப்புங்க. இது என்னன்னு ஒரே கடுமையான இது. அப்புறம் அவன் விடுறான். எதுக்கு இதை சொல்றோம்னா, அது தப்பு சொல்ல வரல, அவர்கள் எப்படின்னாவோ அதே தான் இவர்களும். நீதிமன்றத்துல இதையெல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த வழக்குல இப்படியெல்லாம் பண்ணிட்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஒண்ணும் எடுக்கல, உடனே நடவடிக்கை எடுக்க போடுங்கன்னு சொல்லிட்டு வழக்க போட்ட உடனே நீதியரசர்கள் ரெண்டு பேர், ரெண்டு நீதிபதிகள், அவங்க அழகா ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில கோர்ட்டுக்கு பவர் கிடையாது, நாங்க வந்து இந்த இதெல்லாம் வழக்கு விசாரிக்க முடியாது, நாங்க நடத்த முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதே நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அந்த குடும்பங்கள் அவங்களுடைய நிலையெல்லாம் எண்ணி பார்ப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மீனவர்களும் இந்தியர்கள் தானே, தமிழ்நாட்டு மீனவர்களும் இந்திய குடிமக்கள் தானே, ஏன் அதை நினைச்சு நீங்க செய்யக்கூடாது, உரிய நடவடிக்கையை உடனே எடுக்க எடுப்பீர்கள் என்று நான் இந்த கோர்ட்டு நம்புகிறது. அவங்க சொல்லிக்கிறது இந்த கோர்ட்டு நம்புகிறது அப்படின்னு தான் முடிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டு மீனவர்களும் இந்திய குடிமக்கள் தானே அந்த வார்த்தை தான் முக்கியம். அதை எடுத்து தனியா வச்சு பார்க்கணும்.
ம்.
அப்போ இவர்களுடைய பார்வையில் யாரு, கடவுளின் அவதாரம் modi யினுடைய பார்வையில் தமிழர்களை எங்க வைக்கிற, தமிழ்நாட்டை தனியா ஏன் வைக்கிற, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழகத்தையும் தமிழரையும் ஏன் பார்க்கிற? ஏற்கனவே நாங்க பிரச்சாரம் பண்ணது கூட சில பேர் அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கன்னு சொன்னவெல்லாம் இன்னைக்கு தலையை குனிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறான். உண்மைதான், உண்மைதாங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சினாலே தமிழ் வேண்டாம், தமிழர்களுடைய நலன் வேண்டாம், ஏன் இப்ப மீனவர்கள் அந்நிய நாட்டு இருந்தாலும் வேண்டாம், எல்லாமே செகண்ட். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் தமிழ். முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து அந்த அங்கீகாரத்தை பெற்று தருகிறார். திருமதி சோனியா காந்தி அம்மையார் அப்ப அதுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்திருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட கிளாசிக்கல் லாங்குவேஜ் தமிழுக்கு, செம்மொழி தமிழுக்கு இருபத்தி ரெண்டு கோடி அதனுடைய வளர்ச்சி. மொத்தமே இருபத்தி நாலாயிரம் பேர் தான் உலகத்திலே பேசுறானா ஒரு மொழி.
சமஸ்கிருதம்.
இருபத்தி நாலாயிரம் பேருக்கு தான் அது தாய்மொழி, அவன் தான் பேசுறான். அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு அறுபத்தி ஐம்பது கோடி. என்ன அர்த்தம்?
ம்.
modi அரசு தான். அந்த மொழிதான் சமஸ்கிருதம். சமஸ்கிருத வளர்ச்சிக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி தெரியுது. ஆனா தமிழுக்கு ஆக மொழியிலும் மாற்றாந்தை மனப்பான்மை பார்க்கிறேன், நடவடிக்கைகளிலும் அப்படியே பார்க்கிறேன், இப்படி எடுக்க வேண்டிய மீனவர்கள் பிரச்சனைகளையும் அப்படி பார்க்கிறேன்.
மீனவர்கள் என்றால் மாற்றாந்தாய்.
ஆக ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா என்பதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழ் மண்ணில் பிறந்த குடிமகனும் எதிர்த்தாக வேண்டும். எந்த காலத்திலும் அவர்களுக்கு நாங்கள் ஏற்புடையதா இருக்க மாட்டோம்னு வரக்கூடிய அளவிற்கு இன்றைய இந்த நிகழ்வு மீண்டும் ஒரு முறை உலகத்துக்கு வெளிப்படுத்தி காட்டுவதற்கு ஒரு நிலை. அதனாலதான் நம்ம சொல்றோம், எல்லாரும் உணர்வு பெறுங்க, அவன் திருந்த மாட்டான், modi கூட்டங்கள் திருந்தாது, திருந்த மாட்டான்னு நாம சொன்னா அவங்க கோச்சிக்குவாங்க. மோகன் பகவத் சொல்லிட்டாரு, ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத். மோகன் பகவத் தான் இவங்களுக்கெல்லாம் குருநாதர். மோகன் பகவத் சில பேரு சூப்பர்மேனாக ஆசை, கடவுள்வாங்க, கடவுளின் அவதாரம்வாங்க, எல்லாம் நான் தான் வாங்க, அப்படிப்பட்டவங்க எல்லாம் மனநோயாளி மாதிரி ஒரு வார்த்தை போட்டார்.
ஆமா,
அப்படிப்பட்டவர்கள் மனசுல நினைக்கிறதுல எதுவும் நடக்காது, எதுவும் நிறைவேறாது, மனிதன் என்றைக்கும் அவதாரமாக முடியாது அப்படின்லாம் போட்டு modi பதில் தந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய செயல்பாடுகள் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாததுதான் இன்றைய நிலை.
நல்லதுன்னா மீனவர்கள் குறித்தும் எதனால வந்துட்டு மின்சார உயர்வு யாரால வந்தது என்று பல்வேறு கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.